சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. உலகக்கோப்பையோட இரண்டாவது அரையிறுதிப் போட்டி India vs England. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயானாவில் நடக்குது. கயானா நேரப்படி 27ஆம் தேதி காலையில் 10:30, இந்திய நேரப்படி இரவு 8 மணி நடக்குது. என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம். அதிபதி யாருன்னா குரு. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து முதல் ஒரு 35 நிமிஷம் மட்டும்தான் சிம்மத்தில் இருக்கும். அதாவது அதிகபட்சம் ஒரு 6 ஓவர் பவர் பிளே மட்டும்தான் வந்து சிம்மத்தில் இருக்கும். அப்புறம் கன்னிக்கு மாறிடுது. கன்னி வந்து பார்த்திங்கன்னா மதியம் 11:06லேருந்து 1:02 வரைக்கும், அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சு அப்புறம் இன்னிங்ஸ் பிரேக்கு, அதுக்கப்புறம் அடுத்த பவர் பிளே. ரெண்டாவது இன்னிங்ஸோட பவர் பிளே ஃபுல்லாக வந்து கன்னியில் தான் ஓடும். மீதி உள்ள 14 ஓவர் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் மேட்ச்சு நடக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ஜோதிட ரீதியான அமைப்பு. ஓகே, ஸோ யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்திய அணியை பொறுத்தவரைக்கும் ரோஹித் சர்மா தான் கேப்டன். அவர் தலைமையில் விராட் கோலி, ரிஷப் பண்ட்டு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஹர்ஷதீப் சிங் அண்டு ஜஸ்பிரீத் பும்ரா இவங்க தான் விளாட்றாங்க. இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் Jos Buttler, Philip Salt, Jonny Bairstow, Harry Brook, Moeen Ali, Liam Livingstone, Sam Curran, Chris Jordan, Jofra Archer, Adil Rashid, Reece Topley. So இவங்கெல்லாம் வந்து கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ். இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் நான் ஆன் டைமில் வந்து டெலிகிராமில் நான் அப்டேட் பண்ணுறேன், வேறு யாராவது புதுசாக வர மாதிரி இருந்தால். ஸோ இன்றைக்கி அமைப்பு படி எப்படி இருக்குங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பிளேயர் வைஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி மேட்ச் எப்படி ஃப்ளோ ஆகும் அப்படிங்கிறத பற்றி சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன். அதில் எந்த அளவில் உங்களால் டீகோட் பண்ண முடியுமோ டீகோட் பண்ணிக்கங்க. ஒரு புதிய முயற்சி தான். லாஸ்ட் டைம் நம்ம telegram ஃபாலோ பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். டைம் வைஸ் எல்லாமே கரெக்டாக சொன்னோம், யார் யார் அவுட் ஆக போகிறா அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த ஒரு முயற்சியில் புதுசாக ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ இது எந்த வகையில் சாத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் இருக்குது.
ஓகே, ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் யார் யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், ஹர்ஷதீப் சிங் 6 பேர். குல்தீப் யாதவ் அல்லது ஜஸ்பிரித் பும்ரா. ஸோ யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் நான் 7 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 8 பேர் வந்து ஏதரார் தான். மறுபடியும் சொல்கிறேன், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், ஹர்ஷதீப் சிங் 6 பேர். குல்தீப் யாதவ் அல்லது பும்ரா, எனி ஒன், அது உங்கள் விருப்பம். நான் 2 பேர்த்த கொடுக்குறேன் அப்படின்னா கடைசியாக நீங்கள் 2 பேர்த்தோட கூட போகலாம், அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து நீங்கள் ஒரு ஆளோட போகணும்னு சொல்லி என்னை வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா 2 பேர்த்துக்கு ஹாரோஸ்கோப் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒன்று 2 பேருமே விக்கெட் எடுக்கலாம், இல்லை 2 பேருமே விக்கெட் எடுக்காமல் போகலாம், இல்லை ஒருத்தர் மட்டும் விக்கெட் எடுக்கலாம், அப்படிலாம் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து எந்த டைமில் ஒரு ஓவர் போடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, கேப்டனுக்கு தான் தெரியும். பூம்ரா மொதல் ஓவரே கொண்டாடலாம், இல்லை பூம்ரா பவர் பிளே முடிஞ்சு கூட கொண்டாடலாம். ஸோ அதெல்லாம் டெசிஷன்லாம் கேப்டன்கிட்ட தான் இருக்குது. அதனால தான் அந்த 2 பேர்த்துக்காக மட்டும் நான் மாற்றி கொடுத்துருக்கேன். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் Philip Salt, Jos Buttler, Jonny Bairstow, Liam Livingstone, Chris Jordan, Jofra Archer 6 பேராச்சு. ரீஸ் டோப்லே அல்லது அடில் ரஷீது. சரியா? ஸோ மொத்தம் வந்து இதில் வந்து 8 8 பேர் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டீம்லேயும் வந்து ஒருத்தர் வந்து ஆப்ஷனாக தான் சொல்லியிருக்கோம். அது 2 பேர்த்தில் வந்து யாராவது ஒருத்தர் எடுத்துங்க, இல்லை 2 பேர்த்தோட போகிறதுனாலும் உங்கள் விருப்பம் தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ் அல்லது பும்ரா, இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அடில் ரஷீத் அல்லது ரீஸ் டோப்லே. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான பிளேயர் ப்ரிடிக்ஷன். 14 பேர் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் கேப்டன் ஆப்ஷன் அப்படின்னு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் Liam Livingstone, Chris Jordan, Jonny Bairstow 3 பேர் நான் சொல்கிறேன். Liam Livingstone, Chris Jordan, Jonny Bairstow. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா, ஹர்ஷதீப் சிங். மறுபடியும் சொல்கிறேன், Virat Kohli, Hardik Pandya and Arshdeep Singh. So இதுதான் கேப்டன் ஆப்ஷன். ஓகே, அந்த மேட்ச் ஃப்ளோ எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக பார்க்கும்போது இந்திய அணிக்கு கொஞ்சம் இந்த மேட்ச் கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்திய அணிக்கு கொஞ்சம் இந்த மேட்ச் பின்னடைவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. மேட்ச் ஃப்ளோவில் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, மேட்ச் ஃப்ளோ வந்து ஒரே டைமில் வந்து ஒன் சைட் மேட்சாக போகாது. 100% ஒன் சைட் மேட்சாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று, இங்கிலாந்து மேட்ச் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்சை வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த டீமை போட்டீங்க அப்படின்னா காலி.
இது ஒன் சைட் மேட்சாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்பர் 1. நம்பர் 2, நிறையா வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா வரும். நம்பர் 3, ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் மேட்ச்சு. சரியா? இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய எட்ஜஸ் கிடைக்கும். எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு 2 எட்ஜு, 5, அதாவதுன்னா ஃபஸ்ட்டு 5 ஓவருக்கு ஒரு எட்ஜு கிடைக்கும், கடைசி 5 ஓவருக்கு ஒரு எட்ஜு கிடைக்கும். செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1 to 5 over வரைக்கும் அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் 1 to 5 over வரைக்கும் ஒரு எட்ஜு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் இன்னிங்ஸில் அதே 15 to 20 வரைக்கும் ஒரு எட்ஜு கிடைக்கும். இந்த எட்ஜஸ் அப்படிங்கிறது வந்து 50-50 தான் போகும், கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலுக்கு வராது. கண்ட்ரோலுக்கு எப்போல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 12வது ஓவர்லேருந்து 11வது ஓவர்லேருந்து 17வது 16வது ஓவர் வரைக்கும் இங்கிலாந்து கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்தியா கண்ட்ரோலுக்கு வரும். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் வந்து 6வது ஓவர்லேருந்து 9வது ஓவர், அந்த 5வது ஓவர்லேருந்து 9வது ஓவர் வரைக்கும் இங்கிலாந்து கண்ட்ரோலில் இருக்கும். 9வது ஓவர்லேருந்து பார்த்திங்கன்னா 14வது 13வது ஓவர் வரைக்கும் இந்தியா கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இப்படி வந்து எட்ஜஸ் மாறி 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 தான் வருது. சரிங்களா? ஸோ இது ஆன் டைமில் ப்ரிடிக்ட் பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் எனக்கான டீம், இதுக்காக இது. ஸோ இந்த உலகக்கோப்பை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இது வரைக்கும் வந்து லீக் போட்டி ஒரு 40 போட்டியாகவும் சூப்பர் 8 ஒரு 12 போட்டி நடந்திருக்கு. மொத்தம் 52 போட்டிகள் முடிஞ்சிருக்கு. இதில் வந்து மழை ப்ளஸ் நம்ம ஸ்கிப் பண்ணது, கிரக அமைப்புகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு 2 மேட்ச் ஸ்கிப் பண்ணோம், ஒரு 3 மேட்ச் மழையில் போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ஸ்கிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மேட்ச் நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ 47 மேட்ச் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 மேட்ச் வந்து வின்னு. சரிங்களா? 85% வந்து வெற்றி கணிப்பில் இருக்கிறோம். இதில் வந்து இன்னொரு பியூட்டி என்னென்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து 10 மேட்ச் நம்ம ஜாக்பாட் மேட்சாக அமைஞ்சிருக்கு. 47 மேட்ச்சில் 40 மேட்ச் வின்னு, 40 மேட்ச்சில் 10 மேட்ச் ஜாக்பாட் மேட்சாகவே நமக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய ஆதரவு தான். ஸோ இந்த ஆதரவு இன்னும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ ரெகுலராக ஷேர் பண்ணுங்கள். இந்த முடிவில் நம்ம அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அடுத்து நம்ம என்ன சீரீஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோங்கிறதையும் நான் ரிவீல் பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வேர்ல்டு கப் இதுவும் எனக்கு தெரிஞ்சு 100% ஹாப்பி எண்டிங்காக தான் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து 2 சீரீஸ் ஹாப்பி எண்டிங்காக முடித்தோம்.
ரிமார்க்கபிள் சேஞ்சஸ், அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி எண்டிங்காக முடித்தது வந்து பார்த்திங்கன்னா WPL பண்ணோம், சரிங்களா? அப்புறம் IPL பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ World Cup T20 பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து மூணுமே வந்து நமக்கு வந்து மோர் தென் 90%க்கு மேலே வெற்றி சதவீதம் வந்திருக்கு. அதே மாதிரி ஹாப்பி எண்டிங்காக தான் முடிச்சிருக்கோம். ஸோ இதுவும் ஹாப்பி எண்டிங்காக தான் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்த பண்ணக்கூடிய என்ன சீரியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPL பண்ணுறோம், சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம TNPL பண்ண போகிறோம். அதுலேயும் நம்ம வந்து இதே மாதிரி ஹாப்பி எண்டிங்காக முடிக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு வந்து தேவை. ஆதரவு தேவை அப்படின்னா நீங்கள் வெறுமனே வீடியோ பார்க்குறது மட்டும் அது ஆதரவு கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் வந்து எந்த அளவில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படிங்கிறது தான் ஆதரவு. நேற்று நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன் டெலிகிராமில், ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நேற்று எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு 95% வந்து எல்லாருமே வந்து வெற்றி வந்து ஆஸ்திரேலியா தான் சொல்லியிருந்தாங்க. நாம் மட்டும்தான் வந்து இந்தியான்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரவு 11:15க்கு மேலே ஆட்டம் மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே 11:15க்கு மேலே ஆட்டம் மாறிடுச்சு. 5 விக்கெட் விழுந்துச்சு, இந்தியாவுக்கு வெற்றி வந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு ஆள் கிட்டத்தட்ட வந்து 95% வந்து கரெக்டான ஒரு டைம் சென்ஸில் ப்ரெடிக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவி செய்யுங்க. நம்ம சேனலை வந்து எல்லா பக்கமும் கொண்டு போங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.